வரலாம் காக்கும் பர சத்தியம்மா
ஆமா.
குமரனுக்கும் அண்ணன் கணபதிக்கும் அடிதொடரே
பாடுகின்ற
பொன்னர் சங்கர் நங்காய் கதிவார வாரம் கணபதியே வாக்களிப்பார்.
ஆமா. சரணையா.
அந்த வனத்தில நடந்து வருகின்ற பொழுது ஆனா யோ வேகாதோ வேகாதோ வெய்யாலங்க வெய்யாலங்கோ
சரி. அடடே. ஆ. ஐயா,
வெந்தறிஞ்சி வெந்தறிஞ்சிய காந்தி இதுங்க காந்திதுங்கோ வெய்யாலங்க வெய்யாலங்கோ அள்ளி ஓடியே அல்லு ஓடிய துள்ளி ஓடி துள்ளு ஓடி அகிரியா அகிரியா காந்தி இதுங்க காந்தி இதுங்கோ துள்ளி ஓடி துள்ளு ஓடி காந்தி நல்ல காந்த நல்ல பொடி நலம் பொடியிலா கால்நடையா கால்நடையாக வார கரை வாராரே
ஆமா.
பொடியிலாம் பொடியிலாம் அப்ப எங்க ஒன்னாமல சாமிக்கு தானே சாமி மேலாரங்கோ அங்க வெந்தாரிஞ்சு காந்தி இருப்போம் அந்த காந்தும் மோடியிலாத கால்நடையா பொன்னார் அப்படி கால்நடையாக வேகாத வெயில்ல நடந்து வர்றார்.
ஆ. சரி. ஆ.
இப்படி நடந்து வாரதை எல்லாம் தானே பாளையத்து மக்கள் எல்லாம் பார்க்கறாங்க, நாட்டு மக்கள் யாவரும் பார்க்கறாங்க.
அடடே. அனைவரும் பார்க்கறாங்க.
பார்த்தாங்க.
ஆ
வளநாட்டை ஆட்சி பரிவாரம் செய்து வரக்கூடிய ஒன்னாம்பலசாமி
அட
ஆமா
இப்படி கால்நடையா வாராங்களே.
ஏ
வாராங்களே.
ஐயோ, வேகாத வெய்யல் வெந்தரிஞ்ச காலமே
ஆ
ஆ
சரி.
இப்படி நடந்து வராங்கன்னு சொல்லி
ஏ
ஆ
அந்த நாட்டு மக்கள் எல்லாம் தான பொன்னாம்பலசாமியா சாமிய பார்த்ததானோ பார்த்தாதானோ பாபம் எங்கே பாவம் எங்கே
அட சாமி பாவம் எங்கே பாவம் எங்கே
பாதம் பாதம் தெந்தாலும் பாரு தெந்தாலும்
சாமி பார்த்தா பார்த்த சனம் பாவம் எங்கு பாவம் எங்கு
பாவம் எங்கே பாவம் எங்கே
நீங்க பாதம் வச்சா பாதம் வச்சா தென்றாளெங்கே தென்றாளெங்கே
சாமியே எந்தோ கண்டதானோ கண்டதானோ கையெடுக்கு கையெடுக்கு
கையெடுக்க கையெடுக்க
கையெடுக்கே
அண்ணரே காலோ வச்சாம்
ஆமாம்
காலோ வச்சா தெந்தாலும் தெந்தாலும்
கண்டசானோ
கண்ட சனம்
கண்டசானோ கையெடுக்க கையெடுக்க
கையெடுக்கே
ஆமன்னைக்கு கையெடுக்கு கையெடுக்கு.
காலை தெண்டாரும்பா தெண்டாரும்போ.
அப்ப எங்க பொன்னாமலசாமி வருகின்ற பொழுதுதானே எங்க வாழையத்து மக்கள் எல்லாம் தானே அடடா வடநாட்டை ஆட்சி பரிவாரம் செய்து வரக்கூடிய பொன்னாம்பலசாமி இப்படி கால்நடையாக வராங்களே,
ஆமா அட ஆ அடட
ஆமா
வேகாத வெய்யலப்படி வெந்தரிஞ்ச காலில் வாராங்களே ஐயோ என்று சொல்லி எங்க பொன்னாம்பலசாமியை பார்த்தானே
ஆஹா ஆ சரி.
ஆமா
சாமி எனக்கு ஒரு பார்த்தானோ அம்பாவும் எங்கு
அடட
பொன்னறிய இந்த பாதம் வச்சா தென்றாலும் பாம்பு பாதம் வச்சா தென்றாலும் பாம்பு
எங்க பாலம் சத்தண்டாரும் சுவாமி, எங்க பாலம் சத்தண்டாரும்.
நாட்டிலே எனக்கு ஒரு கண்டா தானா கையடுக்கு
பாவம்
பொன்னாமல சாமியே நாட்டிலே எனக்கு ஒரு காலோ வச்சா நமஸ்கரிப்பாங்க, காலோ வச்சா
அடட
அடடா, இந்த காலை வச்ச நமஸ்கரிப்பாங்க, காலை
நமஸ்கரிப்பாங்க.
காலு வச்சம் கரிப்பா.
வச்சாலும் கரிப்பாங்க.
இப்படி பொன்னாமல சாமியானவர்கள் தயிர்க்கலசமானது தலைமையான விஷயத்தை
ஆமா.
ஆ
வச்சுக்கிட்டு
காடோ மலை வனம் வனாந்தரங்களை எல்லாம் கிடந்து
வனம் சரி.
கடந்து
ஆனா சோழவள நாடோ தேடி அம்மா
ஆ ஆமா.
சூடானே வாராரே அம்மா
சோழவனாடு
அமலசாமி அம்மா வனமாவனம் கடந்து அம்மா வரகாரே பொன்னையரன்னே அப்போ
அந்த வனமாவானங்காடந்து எங்க வாராரு பொன்னாரண்ணா, எங்க வாராரு.
சரி. ஆமா. பொன்னார் அண்ணா.
இப்படி பொன்னாம்பல சாமியானவர்கள்
சரி.
ஆமா.
சோழவளநாடு வரக்கூடிய தகவலானது சொன்னாங்கல்ல சேவகமார்கள்.
சரி.
ஆ
ஆமா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கண்டிப்பா வருவான் பொன்னர் வாய்தா கட்டுவதுன்னு சொல்ல நாட்டில யாவரப்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி. எப்படி வருவான்? ஆ
அப்ப பொன்னாம சாமி வரக்கூடியது சோழநாடு முழுவதும் பரவியது,
சரி.
ஆஹா.
பரவியது.
தகவல் பரவியது.
ஆ
ஆமா.
அப்ப பார்த்தார் எங்க தென்னாட்டை ஆளக்கூடிய மன்னர் வந்தாங்க.
சரி.
ஆனால்
ஆ
ஆ.
ஒரு வள்ளத்திலே ரெண்டு வில்லக்கொம்பு முளைச்சது போல காராள மக்கள் ஆதிக்கம் பெருசு அதிகாரம் பெருசுன்னு சொல்லி இப்படி எல்லாம் ஆட்களை செய்துகிட்டு இருக்கிறாங்க.
அடட பெருசுன்னு சொல்லி. அடட ஆ
அதனாலே பொன்னாமல சாமி தானே அரண்மனைக்குள்ள வருகின்ற பொழுது
ஆ. சரி.
சரி.
தலைவணங்கி வரட்டும் என்று சொல்லி அப்ப தாவாரத்தை முன் கோட்டத்தில் தாவாரத்தை இறக்கி வைக்கிறாங்க.
வர வேணும். இறக்கி வைக்கிறாங்க.
நிலவானது இப்படி இருக்க சேவகமார்கள் காவல் புரிகிறாங்க.
சரி. ஆ ஆ
சரி.
அப்ப பொன்னாம்பல சாமி வருவதை கண்ணிலே கண்டு
அடட
கண்ணிலே கண்டு.
சேவகமார் ஓடி ஓடியாந்து, ஆனால் சுவாமி
ஐயா சுவாமி.
ஆ.
வளநாட்டை ஆளக்கூடிய பொறுமாரத்தை பொன்னாம்பல சாமிக்கு பணிவான வணக்கங்க சாமி என்று சொல்லி
ஆ வணக்கம் சுவாமி.
ஆமா.
சேவகமாறு காயல் கால் விழுந்தாங்க.
ஆ
சரி.
அவைய முதலையே வளநாடு போய் பழக்கம் இருக்குதுல்ல,
வணக்கம் இருக்குதல்லவா?
ஆமா ஆமா.
அவைய காலிலே விழுகிறாங்க.
ஆ
ஆஹா.
இதை கண்ட பொன்னாம்பல சாமி
ஆ.
சரி.
சரணம் என்ற பெயர்களுக்கு மரணம் ஒரு காலம் இல்லை, தஞ்சம் என்ற பெயர்களுக்கு பஞ்சம் ஒரு நாளும் இல்லை,
சுவாமி.
நானும்
சரிங்க
மங்களம் உண்டாகட்டு எழுந்திருக்க வேலை.
கிடையாது. ஆஹா.
சுவாமி.
அப்பா சேவகமார்களே,
அரசு.
சாமி.
ஒரு சீக்கிரமாக நான் சென்று
சரி.
சுவாமி.
மன்னரை பார்க்க வேணும்.
ஆஹா.
அப்படிங்களா சுவாமி?
அதனாலே அரண்மனைக்குள்ள போக வேணும்,
சாமி.
ஆஹா.
மன்னரை பார்க்க வேணும் அப்பா.
அப்படிங்களா? சரி சரி.
சரிங்க சாமி. இதுல
பாருங்க, செற்றே வருங்க. எங்க மன்னரை பார்க்கணும்னு சொன்னா பூச முக தொழுவையே நான் பூசைகளை முடிச்சு
ஆ
சரி.
முன்சாவலே வந்து அமரக்கூடிய நேரம் ஆகி விட்டதுங்க.
நேர
ஓஹோ,
இந்த நேரத்துல போனீங்கன்னா எங்க சிவசோழ மன்னரை பார்க்கலாம்.
கரெக்டான நேரங்க.
அப்படிங்களா?
ஆமா சுவாமி.
ஆமா ஆமாங்க.
மிக்க மகிழ்ச்சி சேவுகா கூர்ம ஒருத்த ஒன்னாமல சாமியானவர்கள் சோழ மன்னரை பார்க்க வருவதாக சொன்னார்.
இது உள்ள போங்க சுவாமி. ஆ சரி.
ஆனா இந்த நேரத்துல பாருங்க சாமி, அரசவையில ஆன்றோர் சான்றோர் யாவரும் சூழ்ந்திருப்பாங்க.
ஆ ஆ இருப்பாங்க.
இப்ப நீங்க உடனே சரியா இருக்கு போங்க
ஆமா ஆமா.
ஆமாங்க.
என்று சொன்னார்.
ஆ
அப்ப இது கண்ட ஒன்னாமல சாமி கோட்டைக்குள்ள வாரார்.
அடடே. சரி.
வாரார்கள்.
கோட்டைக்குள்ள வருகின்ற பொழுது
ஆ
சரி.
தாவாரம் இறக்கி வச்சிருக்குது, நிலவானது
ஆமா. ஆ
ஆ
இறக்கி வச்சிருக்குது.
ஆமாம்.
அடேங்கப்பா, இவையெல்லாம் பார்த்தாங்க.
ஏய் வளை
தாவாரத்தை இறக்கி வச்சுட்டு பொன்னர் அரண்மனைக்குள்ள வருகின்ற பொழுது எப்படி வரான்னு பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
பார்த்து விடலாம்.
பார்க்கலாம்.
அரசவையில யாவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
அப்ப வருகின்ற பொழுது பார்த்தார் ஒன்னாமல சாமி, ஓ நாம தவறு இழைத்திருக்கிறோம்.
ஆ சுவாமி. ஆமா.
அப்படி நாம தவறு இழைத்ததனாலே சோழ வளநாடு வந்திருக்கிறோம்.
ஆஹா.
ஆ
நம்ம அதிக சோதனை பண்ணி பார்க்கிறார்களா?
பார்க்கிறார் பார்.
கார முறைக்காத காரால கோத்திரம் வந்து ஒன்னாமல சாமிக்கு இப்படி ஒரு சோதனையா என்று சொல்லி பொன்னர் கொஞ்சம் கூட தலை வணங்காமல் தலை குனியாமல் அவரை கால குறுக்கி இருந்து கோட்டைக்குள்ள வந்தார்.
அடடே. சரி. வணங்கவில்லை. உள்ள வந்து விட்டார்.
இப்படி வருகின்ற பொழுது இதையெல்லாம் பார்த்தாங்க அரசர்கள்.
சரி. ஆ ஏய்
ஆனால் காராள குலத்துல வந்த வேளாள பூபதிக்கு இவ்வளவு ஒரு இருமாப்பா, இவன் தவறு அழைத்திருக்கிறான்.
அடடே. உண்மைதான்.
நம்ம இடத்துக்கு வருகின்ற பொழுது பொன்னர் எப்படி தலை வணங்காம வரான் பார்.
ஆ வாரான் பார்.
ஆனா உண்மைதான், மேலை செல்வம் என்னைக்கும் கோழை விடாது அல்லவா?
ஆ கோழைப்படாது. ஆம்
அதை இவன் பொன்னர் நிரூபிச்சு காட்டான் பார்.
ஆமாம்.
அப்பா சேவலமார்களே, ஒரு சீக்கிரமாகத்தானே இந்த அமரக்குடி நாட்களை பூரா அப்புறப்படுத்துங்க.
ஏனுங்க சுவாமி? சுவாமி. சரிங்க சுவாமி, இத ஒரு நொடியில பண்றேன் சுவாமி.
அரசவையிலே நாற்காலிகளை பூரா அப்புறப்படுத்தினாங்க.
ஆ
சேரல இருங்க. பாடி பாடி போவர்க்கு பாழ
மங்களம் ஜெயமங்களம் ஆடி பாடி பாவத்து பார் மங்களம்
பாடி பாடி போவர்க்கு பாழ் மங்காளம் பழைய பக்கீரந்தோகர் போவர்க்கு சுபமங்காளம்
ஆடி பாடி பாவத்து பார் மங்களம் பத்திரத்து பாவத்து சுபமங்களம்.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம்.
சுபமங்களம் ஜெயமங்களம் ஜெயமங்களம்.
சாமி என்று வடசேவை சோழதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.